நாங்கள் ஜெபிக்க போறோம். ஊழியக்காரங்களுக்காக, ஜான் ஜெபராஜுக்காக கண்டிப்பா ஜெபிக்கணும். ஜெபிக்கிறது தான் முக்கியம். நாங்கள் தான் நீங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க வீட்டில் உட்காந்து இதே மாதிரி ஜெபம் பண்ணுங்க. வீடியோக்கு வரட்டாலும் நீங்கள் டெய்லியும் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. அது நிமித்தம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமாம், அது வந்து கண்டிப்பாக நம்ம ஜெபிக்க வேண்டிய கடமை. இன்னைக்கு நிறைய ஊழியக்காரங்களுக்கு வந்து பயங்கர பிரச்சனைகள் இருக்காங்க. விசுவாச குடும்பங்களும் இன்னைக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்காங்க. அதனால நம்ம வந்து இன்னைக்கு நானே கேள்விப்படும் போது நிறைய இன்னைக்கு எனக்கு ஒருத்தவங்க போன் போட்டு ரொம்ப நல்லா இருக்க குடும்பம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இன்னைக்கு போன் போட்டு பேசிக்கிட்டாங்க, நைட் போன் போட்டாங்க, லைக் போட்டாங்க. அதனால நம்ம ஜெபம் பண்ணாதான் அவங்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் ஒரு பெரிய விடுதலை கிடைக்கும். அந்த குடும்பத்தை படாத படுத்தி சாசு வச்சு குடும்பங்களுக்கு வெளியே போகணும். அதுக்காக தேவ சமுத்திரம் எல்லாரும் ஜெபிப்போம். ஊழியக்காரங்களுக்காக ஜெபம் பண்ணி ஜான் ஜெபராஜ் பண்ணிடு.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. அப்பா உயிரோடு இருப்பதும் சுகமாயிருப்பதும் உங்களோட கிருப, கிருப, கிருப ஏசப்பா. ஏசப்பா இந்த வெளியில ராஜாவே அப்பா என் தகப்பனை எங்களுடைய இருதயத்தை பரிசுத்தப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க அப்பா. எங்களை உங்களுடைய சமூகத்தை தாழ்த்தி அர்ப்பணிக்கிற ராஜாவே அப்பா ஏசப்பா 2 பேராவது 3 பேராவது என் நாமத்துல எங்கள் கூடினாலும் வருவேன்னு சொன்ன தெய்வமே ஏசப்பா, இந்த ஸ்தலத்துல நீர் இருக்கிறீர் ராஜாவே, எங்க ஜெபத்தை கேட்கிறீர் ராஜாவே ஏசப்பா, கேட்டு பதில் தாங்க ஏசப்பா. அப்பா இந்த வெளியில ராஜாவே அப்பா எங்கள் சகோதரன் ஏசப்பா ஜான் ஜெபராஜ் ஐயாவுக்காக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே.
ஆமென்.
ஏசப்பா என் தகப்பனை ராஜாவே அபிஷேகம் பண்ணப்பட்ட மனிதர் ராஜாவே அப்பா உம்மாலே தெரிந்து கொள்ளப்பட்ட மனிதர் ராஜாவே ஏசப்பா என் தகப்பனை அநேக பாடல்களை உங்க கிருபையினால பாட வைத்தீங்கப்பா. ஏசப்பா இந்த நாட்கள்ல ராஜாவே மாம்சிகத்தின் கிரியையினால ஏசப்பா என் தகப்பனை அநேக குற்றச்சாட்டுகள் மகன் மேல இருக்குது ராஜாவே. ஏசப்பா நீங்க மனம் இறங்குங்க, மனம் இறங்குங்க, மனம் இறங்குங்கப்பா.
எல்லா குற்றச்சாட்டையும் அப்படியே பிள்ளை வெளியே கொண்டு வாங்க ஏசப்பா.
அப்பா உங்க கிருபையினால ரட்சித்து தாங்கப்பா, உங்க கிருபையினால ஒரு விசை ரட்சித்து தாங்க, ரட்சித்து தாங்க, ரட்சித்து தாங்கப்பா.
ஆமென், ஆமென், ஆமென்.
அவங்க செஞ்ச பாவத்துல இருந்து ஏசப்பா உங்களை விடுதலை செய்யுங்க ராஜாவே. அப்பா அந்த ஆத்துமாவுக்கு உணர்வுள்ள இருதயத்தை தாங்க ஏசப்பா, உணர்வுள்ள இருதயத்தை தாங்க ஏசப்பா. அப்பா அவங்க உங்க பிள்ளை ஏசப்பா, நீங்களே கண்டித்து நீங்களே ஏசப்பா அடித்து நீங்களே ஏசப்பா காயங்களை கட்டுகிற தேவனாய் இருக்கீங்க ராஜாவே. அப்பா ஏசப்பா அவங்களை எதிர்த்து கிரியை செய்கிற எல்லா வல்லமைகளும் ஏசப்பா நாமத்தினால் அக்கில சுத்திரிக்கப்பட்டு போவதாக ராஜா. ஏசப்பா உடைய மகனுக்கும் ஏசப்பா மகனோட குடும்ப வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரிவினை ஆவிகள் ஏசப்பாவோட வல்லமை நாமத்தினால் அக்கில சுற்றிக்கப்பட்டு போவதாக ராஜா. ஏசப்பா மகனை தூக்கி எடுங்கப்பா. அன்பான மனிதரா ஏசப்பா என் தகப்பனை தன் மனைவியை நேசிக்கிற மனிதராய் ஏசப்பா தன் மகனை நேசிக்கிற மனிதராய் மாற்றுங்க, மாற்றுங்க, மாற்றுங்கப்பா. உணவுல இருதயத்தை தாங்கப்பா, ஆவிக்குரிய மனுஷனாய் மாற்றுங்கப்பா.
ஆமென்.
ஏசப்பா எல்லா மாம்சிகத்தின் கிரியைகளை அழித்து போடுங்கப்பா. ஆவியின் கனிகள் காணப்பட கிருபை செய்யுங்கப்பா. விழுந்து கிடக்கிற உடைய மகனை கர்த்தரே தூக்கி எடுப்பீராக ராஜாவே. அப்பா நீங்க தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம் ராஜாவே. ஏசப்பா ரட்சித்து மறுபடியும் அபிஷேகம் பண்ணுங்கப்பா.
ரட்சிங்க ஏசப்பா, ரட்சிங்க, ரட்சிங்க ஏசப்பா,
ஏசப்பா எழுப்பி நிறுத்துங்க ராஜாவே, தலை நிமிர செய்யுங்க ராஜாவே.
இந்த பிள்ளையை பாதுகாத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. ஆமென்.
அப்பா இந்த ஆத்துமா ஏசப்பா நரகத்துக்கு போவது உமக்கு சித்தம் இல்ல ராஜாவே. அப்பா மனம் இறங்குங்க, மனம் இறங்குங்கப்பா. ஏசப்பா ஜான் ஜெபராஜுடைய ஆத்துமாக்கு தேறுதலை மாறுதலை தாங்க ஏசப்பா.
ஆமென்.
ஏசப்பா எல்லா இடத்திலும் நெருக்கப்படும் போது ஏசப்பா மனிதனுக்கு ஏசப்பா என் தகப்பனே அப்பா இந்த உலகத்தை விட்டு போயிடலான்னு கூட தோணும் ஏசப்பா.
இந்த பிள்ளையை பரிசுத்தப்படுத்துங்க, பாதுகாத்துக்கோங்க ஏசப்பா,
அப்பா அந்த மாதிரி ஏசப்பா எண்ணங்கள் வராதபடி ஏசப்பா நீரே மகனை ஏசப்பா பாதுகாத்துக் கொள்ளுங்க.
பாதுகாத்துக்கோங்க ஐயா.
ஆவியானவரே வழி நடத்துங்க, ஆவியானவரே பேசுங்கப்பா, மகனோடு இடைப்படுங்க ராஜாவே. அவங்க குற்றங்களை ஏசப்பா குற்றங்களை உணர்ந்து உணர்வடைகிற இருதயத்தை தாங்க ஏசப்பா.
ஆமென்.
ஏசப்பா மறுபடியுமாய் ஊழியத்தை எழும்பி கட்டுங்க ஏசப்பா. மறுபடியுமா ஏசப்பா மகனை தூக்கி நிறுத்துங்கப்பா.
ஆமென்.
மறுபடியுமாய் தலை நிமிர்ந்து நடக்க செய்யுங்கப்பா.
இந்த பிள்ளை ஆசீர்வதிக்கும் ஆண்டவரே.
புறஜாதிகளுக்கு முன்னாடி வெட்கப்பட்டு நிற்கிற மகனை கர்த்தர் தூக்கி எடுத்து நிறுத்துவீராக ராஜாவே.
ஆமென், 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 ஆமென். இந்த பிள்ளை எல்லாத்தையும் மதிச்சு நடக்க உதவி செய்யுங்கப்பா.
ஏசப்பா உலகத்தாருக்கு முன்னாடி வெட்கப்பட்டு கிடக்கிற மகனை கர்த்தர் ஒரு விசை ஏசப்பா கிருபையினால இரக்கத்தினால ஏசப்பா மகனை தூக்கி நிறுத்துவீராக ராஜாவே.
ஆமென்.
அற்புதம் செய்யுங்கப்பா, அதிசயம் செய்யுங்கப்பா. உங்க மகன் ஏசப்பா நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்து முன் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
ஆமென். கர்த்தர் ஜெபத்தை நன்றி சொல்றேன். அன்பில் பரிசுத்தமுள்ள பரலோக தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. ஆண்டவரே, நீ நல்லவர் ஆண்டவரே, நீ தேடுகிற பிள்ளைகளுக்கு ஒரு நன்மை குறைபடாதப்பா. சோத்திரப்பா. விசேஷமாக தான் ஜெபராஜுக்காக ஜெபிக்கிற சுவாமி, உடைய பிள்ளை மட்டுமே கிருபையா நடத்தி நீர் ஆசீர்வதித்து அப்பா உடைய பிள்ளை நீர் உயர்த்தி வைத்தீரப்பா. உமக்கு நன்றி சொல்கிறேன் ஏசப்பா. இதனாலே தகப்பனே பல சத்தத்தை கேட்டு தகப்பனே உடைய பிள்ளை உண்மை விட்டு வழி விலகி தகப்பனே சோத்திர மனிதர்களை சத்தத்துக்கு செவி கொடுத்து மனிதர்களை தகப்பனை உயர்த்துற தகப்பனை நிலைமை நாங்கள் பார்க்க மாட்டவரே. சோத்திரம் ஆண்டவரே, அந்த அண்ணன் தான் எனக்கு முக்கியம்னு சொன்னான் தகப்பனே. ஆண்டவரே, இது ஏன் இப்படி சொல்றாங்க நான் நினைச்சேன் ஆண்டவரே. கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன் தகப்பனே. எந்த மனிதனுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதபடி என் கர்த்தருடைய பாதத்தை இறுக பற்றி கொண்டு தகப்பனே உங்க நாமத்துக்கு மாத்திரமே மகிமைப்பட செலுத்துகிற மகனாய் இந்த பிள்ளை நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். நான் எந்த இடத்துல இருந்தாலும் எல்லாருடைய கண்களும் இந்த பிள்ளைக்கு தயவு கிடைக்கட்டும் தகப்பனே, தயவு கிடைக்கட்டும் தகப்பனே. உங்க பிள்ளைப்பா ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா. இது நாள் வரைக்கும் செய்த எல்லா தவறையும் கர்த்தாவே மன்னிச்சிருங்கப்பா. பெரியவங்களை மதிக்கல தகப்பனே ஸ்தோத்திரப்பா. தலையில முடி வெட்டுறதுலாம் தகப்பனே அசிங்கமா வெட்டிட்டாங்க, அதெல்லாம் நீட்டா இருக்க கிருபை செய்யுங்கப்பா. ஆண்டவர் பெரிய மாற்றத்தை இந்த மகனுக்கு நீர் கொடுக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன்ப்பா. ஆசீர்வதிங்கப்பா. பேசலையும் கூட தகப்பனே வயது வரம்பு இல்லாதபடி தகப்பனே பேசுனாங்க தகப்பனே, மன்னிங்க தகப்பனே, மன்னிங்கப்பா. நல்ல தகப்பனே யாருனாலும் ஒரு கனப்படுத்தி கனத்துக்குரிய ஒரு பாத்திரம் என்று நினைச்சு ஆண்டவரே அவங்கள்ட்ட அன்பு செலுத்த அவங்களுக்கு கிருபை செய்வீராக நான் ஜெபிக்கிறேன்யா. யாரையும் எடுத்து கீழே போட்டு உடைக்க கூடாதப்பா.
எல்லாத்தையும் அன்பு செலுத்தி அவங்களோட ஊழியத்தையும் போய் கலந்து கொண்டு எல்லாத்தையும் தகப்பனை தாழ்மையுள்ள ஒரு மகனா இருக்கும்போது இன்னைக்கு தகப்பனை உலகம் முழுவதும் தகப்பனை நீ தகப்பனை நம்பர் 1 வைத்திருந்தீரப்பா. அதே நிலைமைக்கு மறுபடியும் கர்த்தரை கொண்டு வர வேண்டும் என்று செபிக்கிறையா. அப்படி நீ கொண்டு வர போற கிருபைக்காக நன்றிப்பா. ஒரு பெரிய மாற்றத்தை நீ உண்டு பண்ணுவீராக ஜெபிக்கிறப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம். உடைய பிள்ளையை கர்த்தர் ரட்சிப்பினால் அலங்கரிப்பீராக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே உங்க மனைவி பிள்ளைகளோடு இணைந்து வாழட்டும் தகப்பனே. அப்படியே கர்த்தர் செய்ய போற கிருபைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. நன்றி செலுத்துறப்பா, நன்றி செலுத்துறப்பா. தேவ கரம் பிள்ளை ஆளுகை செய்யட்டும். ஜான் ஜெபராஜ் ஆசீர்வதிங்க தகப்பனே. மனைவி பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. கர்த்தருடைய கரம் பொறுப்பெடுப்பீராக நான் ஜெபிக்கிறேன். தடையை நீக்கி போட்டுங்கப்பா. பிள்ளைகளுடைய ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் கர்த்தருடைய கரம் பொறுப்பெடுத்துக்கொள்ளுங்க, பாதுகாத்துக்கொள்ளுங்க. இம்மட்டுமாய் கிருபையா நீர் பாதுகாத்த தேவனுக்கு கோடி நன்றி செலுத்துறப்பா. தொடர்ந்து பரிசுத்தப்படுத்தி பிள்ளைகளை பாதுகாத்துக்கொள்ளுங்க, ஆசீர்வதிங்கப்பா. உங்க நாம் மாத்திரம் மேம்படுத்துப்பா. கர்த்தாவை மட்டும் தகப்பனை நடத்துற கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஊழியம் செய்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறோம். உலகம் முழுவதும் தகப்பனை ஊழியத்தை செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தகப்பன் பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறியா. பரிசுத்தப்படுத்துமாண்டவரே, ஒவ்வொரு மக்களையும் பரிசுத்தப்படுத்துமாண்டவரே, ஒவ்வொரு ஊழியர்களையும் பரிசுத்தப்படுத்துங்க தகப்பனே, பரிசுத்தப்படுத்துங்கப்பா. ஆண்டவரே மனிதனுடைய தகப்பனே ஸ்தோத்திர பேர் புகழுக்காக மனிதர்களை உயர்த்தி உயர்த்தி ஓடாதபடி கர்த்தாவே ஏசப்பா ஸ்தோத்திர தகப்பனே என் கர்த்தரை மாத்திரம் முன்வைத்து நடக்க ஒவ்வொரு ஊழியக்காரங்களுக்கு நீ கிருபை கொடுக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன். அப்படியே கர்த்தர் கிருபை கொடுப்பீராக, கிருபை கொடுப்பீராக, கிருபை கொடுப்பீராக. ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு நீர் கொடுக்கப்பட்ட ஊழியத்தை உண்மை உத்தமா செய்ய நீர் உதவி செய்யுங்க. உங்க பிள்ளைகள் போக்குவரத்து எல்லாம் கர்த்தர் பாதுகாத்துக்கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. ஊழியக்காரங்க குடும்பங்களை ஆசீர்வதிங்க, ஊழியக்காரங்க குடும்பத்தை ஆசீர்வதிங்க, ஊழியக்காரங்க குடும்பங்களை கர்த்தர் பரிசுத்தப்படுத்துங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்துங்க, நல்ல சுகத்தை கொடுங்க. உங்க நாம் மாத்திரம் பயன்படுத்த ஏசப்பா. ஸ்தோத்திரம் தகப்பனே. விக்கிரகத்துக்கு அடிமைப்பட்ட மக்கள் எல்லாம் ரட்சித்து தாங்க ஏசப்பா. விக்கிரகத்தின் பிடியில சிக்கிற மக்கள், சிக்கி கிடக்கிற மக்களை ரட்சித்து தாங்க ஏசப்பா. ராஜாக்களுக்காக அதிகாரிகளுக்காக ஜெபிக்க சொல்லிறப்பா. எல்லா ராஜா அந்த அரசியல இருக்கிற மக்கள் எல்லாம் ரட்சித்து தாங்க ஏசப்பா. அதிகாரத்துல இருக்கிற மக்கள் எல்லாம் ரட்சித்து தாங்க ஏசப்பா. ஆண்டவரே உலகம் முழுவதும் இருக்க எல்லா தலைவர்களையும் ரட்சித்து தாங்க ஏசப்பா. நீங்க அப்படி ரட்சித்த தரப்புறக்கா ஸ்தோத்திரப்பா. எல்லா சபையும் உயிர்ப்பிக்கப்படட்டும் ஆண்டவரே. சபைகளை ஒரு எழுப்புதல் பற்றி பிடிக்கட்டுமையா கர்த்தாவே. இப்படி கர்த்தர் தருகிறியா, ஒரு எழுப்புதல் பற்றி பிடிக்கட்டுயா. சபைகள்ல ஒரு எழுப்புதல் பற்றி பிடிக்கட்டையா. சபை வளர்ந்து பெருகட்டும் தகப்பனே. விசுவாச மக்கள்லாம் தேவனுக்காக வைராக்கியம் கொண்டு எழும்பட்டியா. கர்த்தர் செய்ய போற கிருபைக்காக ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குறோம். இந்த ஜெப வேலையை தந்ததுக்காக ஸ்தோத்திரம். ஜெபத்தை கேட்டதுக்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து பொறுப்பெடுத்து நடத்துங்க. உங்க நாம் மாத்திரம் எங்கட்டும் ஆசீர்வதிங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழுமே நாமத்தை ஸ்தோத்திரி.
கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு பரிசுத்தத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும்
ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.